அட, நம்ம சுமியா இது? ஆளு அடையாளமே தெரியலையேம்மா. இந்த மலமாடு, இங்க உட்கார்ந்து என்ன வித்த காட்டிக்கிட்டு இருக்க? ஏஞ்சி வா. சுமி, உன் கெட்டப்பு சூப்பரா இருக்கு.
வியூஸுக்காக என்னென்னலாம் பண்றா பாருங்கக்கா.
ஏ லட்சுமி, அவ உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா உண்மையாவே ஜோசியம் சொல்லுவா போலயே. இவளாம் ஒரு ஆகாவளிக்கா, இவளுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. சும்மா ஊரை ஏமாத்த இப்படி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா.
ஓம் ஸ்ரீ கணேசாய நம. ஓம் நமச்சிவாய. ஓம் ஸ்ரீ நவகிரகாய நம. ஜோஷியம்ன்றது உங்க வாழ்க்கையில எதெல்லாம் அதிர்ஷ்டம் எதெல்லாம் துரதிர்ஷ்டம்னு சொல்லி உங்களை பயமுறுத்துறதுக்கு சொல்றது கிடையாது. உங்க வாழ்க்கையில சரியான நேரத்துல சரியான முடிவு எடுக்கிறதுக்கு ஏதோ எங்களால முடிஞ்ச ஒரு உதவி தான் நாங்க சொல்றோம் இந்த ஜோஷியம். இப்போ உங்களுக்காக 2026ல ஒவ்வொரு ராசிக்கான ராசி பலனையும் நான் சொல்ல போறேன்.
ஏய், இவ பேசுறதெல்லாம் பார்க்க உண்மை மாதிரிதாம்மா தெரியுது. வாங்கம்மா, எல்லாம் உட்கார்ந்து கேட்போம். இவளை நம்ப முடியாதேக்கா. சரி, உங்களுக்காக உட்காருவோம்.
மேஷம், பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரியால அழுத்தம் கண்டிப்பா இருக்கும். வேலையை மாத்திரலாமாங்கிற எண்ணம் அடிக்கடி வரும். ஆனா பாதி வருஷம் வரைக்கும் இந்த வேலையில காத்திருக்கிறது நல்லது. வருமான நிலையா தான் இருக்கும். ஆனா திடீர் திடீர்னு செலவு வரும். மருத்துவ செலவு, வாகனம் ரிப்பேர் ஆகுறது, இந்த மாதிரி செலவெல்லாம் வரும். சேமிப்புல ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஈகோவை காரணமா வச்சுதான் அடிக்கடி சண்டை வரும். பேசுற விதம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தலைவலி, ரத்த அழுத்தம், தூக்கம் குறைவு இதெல்லாம் அடிக்கடி வரும். உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்குன்னா, உங்களோட பொறுமை தான் உங்களோட வெற்றியோட சாவி. இப்போ ரிஷபம், வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களோட வளர்ச்சி மெதுவாக தான் இருக்கும். ஆனா உறுதியா இருக்கும். வியாபாரத்துக்கு இது நல்ல வருஷம். பணத்தை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு அதிகமாகிக்கிட்டே போகும். நிலம், தங்கம் இதுலெல்லாம் முதலீடு பண்ணுங்க, அது ரொம்ப பாதுகாப்பானது தான். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட குடும்ப பொறுப்புகள் கூடிக்கிட்டே போகும். பெற்றோர்களோட ஆரோக்கியத்துல கவனம் அவசியம். உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுகரு, உங்க வெயிட்டு ரெண்டையும் கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. மொத்தத்துல இந்த வருஷம் உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர். மிதுன ராசிக்காரங்க, உங்களோட வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்க முடிவெடுக்கிறதுல ரொம்ப குழப்பமா இருப்பீங்க.
பண விஷயத்துல இஎம்ஐ, கடன் இதுல உள்ள ப்ரெஷர் எல்லாம் குறையும். கூடுதல் வருமானம் வர்றதுக்கு என்னென்னலாம் யோசனை பண்ணலாம்னு நீங்க யோசிக்கிறீங்களோ அது எல்லாம் பலிக்கும். அதுக்காக நீங்க அதிகமா யோசிச்சீங்கன்னா அதுவே உங்களை பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். எடுத்த காரியத்துல கவனம் ரொம்ப அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கழுத்து, தோள்பட்ட வலி இதெல்லாம் கண்டிப்பா வரும். அதனால பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிற வருஷமா இருக்கு. கடகராசி. வேலையை பொறுத்த வரைக்கும் உங்க உத்தியோகத்திலேயோ வியாபாரத்திலேயோ நிறைய பேரோட ஆதரவை சம்பாதிப்பீங்க. எல்லாரோட உதவியோட ஒரு வேலையை செய்யும் போது அது ரொம்ப சிறப்பா அமையும். பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப செலவுகள் எல்லாம் அதிகமாக தான் செய்யும். அவசர சேமிப்பு ரொம்ப அவசியம். கடந்த வருஷத்தோட கசப்பான நினைவுகள் எல்லாம் அடிக்கடி நினைவுக்கு வரும். அதை தவிர்க்கிறது உங்க உடல் நலத்துக்கு நல்லது. அதே மாதிரி இந்த ஆண்டு அஜீரண கோளாறு அதிகமா ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மொத்தத்துல இந்த வருஷத்தை சுருக்கமா சொல்லணும்னா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க. சிம்ம ராசி. சிம்ம ராசியில தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாராட்டு, அங்கீகாரம் எல்லாம் இந்த வருஷம் கிடைக்கும். முக்கியமா சொல்லணும்னா தலைமை பொறுப்பு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பணத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் சராசரியா இருக்கும். அடிக்கடி தேட்டருக்கு போய் சினிமா பார்ப்பதற்கான செலவுகளெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உறவு முறையை பொறுத்த வரைக்கும் ஈகோ தான் உங்களுக்கு முக்கிய தடையாவே இருக்கும். உங்களை பத்தி நீங்க பெருசா யோசிக்காம தன்னடக்கத்தோட யோசிச்சீங்கன்னாலே உங்க வாழ்க்கை அமைதியா இருக்கும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் ஹார்ட்டுக்கும் வெயிட்டுக்கும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. மொத்தத்துல தன்னடக்கம் தான் உங்க மரியாதையை கூட்டி தரும். இப்போ கன்னிராசி. வேலையை பொறுத்த வரைக்கும் அதிக ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் இந்த வருஷம். ஆனா அதுக்கான பாராட்டு எல்லாம் லேட்டாக தான் கிடைக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கரெக்டா பிளான் பண்ணீங்கன்னா லாபம் கிடைக்கும். உங்களுக்கான முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் கரெக்டா வச்சுக்கோங்க. அதுல தவறு எதுவும் இருந்தா அதை கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்த கூட தப்பா புரிஞ்சுக்குவீங்க. அதை குறைச்சிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு அஜீரண பிரச்சனை அடிக்கடி வரும். மொத்தத்துல சொல்லணும்னா உங்களோட ஒழுக்கமே உங்களோட வெற்றிக்கு வழிவகுக்கும். துலாம். துலாம் ராசிக்காரங்க வேலையை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பால உங்களுக்கு வந்த பிரச்சனை, அதுல உள்ள உங்களோட குழப்பங்கள் எல்லாமே இந்த வருஷம் தெளிவாகும். முடிவெடுக்கிறதுல எந்த ஒரு தாமதமும் இருக்கக்கூடாது. பணத்தை பொறுத்த வரைக்கும் வரவு செலவை சமமா வச்சுக்கணும். ஆடம்பர செலவு அதிகமா பண்றீங்க, அதை குறைச்சிக்கோங்க. உறவுகளை பொறுத்த வரைக்கும் அமைதி அதிகரிக்கும். நேர்மையான பேச்சு முக்கியமா தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறுநீரகம், முதுகோட கீழ்ப்பகுதி இதுலலாம் கவனம் அவசியம். மொத்தத்துல சொல்லணும்னா சமநிலையான ஆண்டு இந்த வருஷம் உங்களுக்கு. விருச்சக ராசி. உங்களுக்கான இடத்த கூட போராடி வாங்குற மாதிரி தான் இருக்கும். கோபத்தை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. பணத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீர் செலவு அடிக்கடி வரும். ரகசிய முதலீடுகளை தவிர்த்துருங்க. உங்களோட உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. அதோட சேர்ந்து இரத்த அழுத்தம், தூக்கம் இதுலயும் கவனம் அவசியம். மொத்தத்துல தொடர்ச்சியான முயற்சி ரொம்ப முக்கியம். தனுசு ராசி. வேலையை பொறுத்த வரைக்கும் கத்துக்கிறதும் அதை வெளிப்படுத்துற திறமையும் இந்த வருஷம் அதிகரிக்கும். உங்களோட வாழ்க்கை வளர்ச்சிக்கான புதிய புதிய பாதைகள்லாம் அமையும். பணத்தை பொறுத்த வரைக்கும் டிராவலுக்காகவும் எஜுகேஷனுக்காகவும் அதிகமாக செலவாகும். நீண்ட காலமா நீங்க யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலிருந்து தூரமா போய் வேலை பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கால் வலி, முழங்கால் வலி இது ரெண்டுலையும் கவனம் செலுத்துறது நல்லது. மொத்தத்துல இந்த வருஷம் உங்களை நீங்க மேம்படுத்திக்கிறதுக்கு ஏதுவான ஆண்டு. மகர ராசி. வேலையை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் எல்லாம் அதிகமாக தான் இருக்கும். பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். ஆனா அது கொஞ்சம் மெதுவாக தான் கிடைக்கும். நீண்ட கால லாபம் எல்லாம் இந்த ஆண்டு கிடைக்கும். அதாவது நீங்க ஷேர் மார்க்கெட்ல எது எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு ரெட்டிப்பு லாபத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதிர்ஷ்டவசமா பணம் திடீர் திடீர்னு கிடைக்கும். ஆனா அதை காரணமா வச்சு நீங்க ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிடாதீங்க. முதுகு வலி, மூட்டு வலி பிரச்சனை வரும். மொத்தத்துல கடின உழைப்பு உங்களுக்கான பலனை கொடுக்கும். இப்போ கும்பராசி. நீங்க பாக்குற வேலையில புது புது யோசனையெல்லாம் வரும். அந்த யோசனையெல்லாம் வெற்றியவும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் கத்து வச்சுக்கிறதும் நல்லது. பணத்தை பொறுத்த வரைக்கும் பக்க வருமானத்துக்கு வாய்ப்பு இருக்கிற வருஷம் இது. நண்பர்களோட உதவி அதிக அளவுல கிடைக்கும். அதே மாதிரி சொந்தக்காரங்களோட உங்களோட உறவு வலுப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கமின்மை பிரச்சனை வரும். அதனாலேயே கண் சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல கும்பராசிக்காரங்களா உங்களோட புதிய சிந்தனை தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கடைசியா மீன ராசி.
இந்த 2026 வருஷம் நீங்க உணர்ச்சி வசப்படுறதுக்கு அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. அதனால உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. நடைமுறை சிந்தனை அவசியம். பணம் விஷயத்துல செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி அதிக தானம் கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. மனசளவுல அதிக குழப்பம் ஏற்படுற வருஷமா இந்த வருஷம் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கம், பதட்டம் இது ரெண்டையும் ஹேண்டில் பண்றது உங்க நன்மைக்கு வழிவகுக்கும். மொத்தத்துல நடைமுறைக்கு எது சாத்தியப்படுமோ அதை மட்டும் மனசுல பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும்.
சின்ன பொண்ணு, நீ சொன்னதெல்லாம் உண்மையா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, நேத்து ராத்திரி ஃபுல்லா உட்காந்து யூடியூப்ல 2026ல அத்தனை ஜோசியரும் சொன்ன அத்தனை ராசி பலனையும் ஒட்டு மொத்தமா பார்த்திருக்கேன். அதெல்லாம் நேத்து நைட்டு மொத்தமா ஒரு நோட்ல எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதானே பார்த்தேன், இவளுக்கு ஏது ஜோதிட அறிவு?
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோல ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேட்காதீங்க, அந்த ஜோசியக்காரங்க கிட்டேயே கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. ஆனா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கான லைக்ஸை மட்டும் எனக்கு போடுங்க. உங்க ஒவ்வொருத்தவங்களோட ஆதரவுக்காக தான் நேற்று நைட்டு ஃபுல்லா கண்ணு முழிச்சு வேலை பார்த்துருக்கேன். அதை மனசுல வச்சு எனக்கு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் போடுங்க. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ்,
இப்ப என்னம்மா?
ஜோசியத்துல நம்ம தலையில எதுனாலும் தப்பா எழுதி இருக்கட்டும், ஆனா நம்ம செய்யற சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் மூலமா அதை நிச்சயமா நம்ம மாத்தி எழுதலாம். அதற்கான நல்ல விஷயத்த நம்ம இன்னையில இருந்தே செய்ய ஆரம்பிப்போம்.
கருத்து ஊசிய போட்டுட்டாமா. சும்மா இரு லட்சுமி. இல்ல இவ்வளவு அறிவா பேசி இன்னைக்கு தான் நானே பார்த்தேன்.
சரி வாங்கக்கா, வீட்டுக்கு போய் கெட்டப்ப கலப்போம். எவ்வளவு நேரம் தான் இதே கெட்டப்ல உட்கார்றது.